Alaginmaaru என துவங்கும் கதிர்காம Thirupugazh. அலகின் மாறு மாறாத கலதி பூத வேதாளி அடைவில் ஞாளி கோமாளி அறம் ஈயா. அலகின் மாறு விளக்குமாறு, மாறாத மாறுதலில்லாத, கலதி மூதேவி, பூத வேதாளி பூதம் வேதாளி பேய் அல்லது காளி, அடைவு இல் ஞாளி கோமாளி அறம் ஈயா முறை அல்லது தகுதியில்லாத நாய் கோணங்கி தர்மம் செய்யாமல் அழிவு கோழி நாணாது புழுகு பூசி வாழ் மாதர் அருள் இல்லாத தோள் தோய மருளாகி. அழிவை கொள்ளுபவன் வெட்கமில்லாமல் புனுகு சட்ட வாசனைகளை பூசி வாழ்கின்ற பொதுமகளின் அன்பு இல்லாத தோள்களைச் சேர வேண்டி காமமயக்கம் கொண்டு அதற்காக பொருள் தேட வேண்டி பல கலாகரா மேருமலை கராச்சலா வீசு பருவமேகமே தாறு என யாதும். பல கல ஆகரா பல கலைகளுக்கும் இருப்பிடமானவனே, கருணையில் கொடையில் மேருமலை போன்ற கர அச்சலா புயமலையை உடையவனே, மழை வீசும் பருவகாலத்து மேகமே கற்பக விருட்சமே என்று கூறினாலும் ஒரு சிறிதும் பரிவுறாத மா பாதர் வரிசை பாடி ஓயாத பரிசில் தேடி மாயாதபடி பாராய். அன்பு கொள்ளாத மகா பாதகர்களின் பெருமைகளை புகழ்ந்து பாடி ஓய்வே இல்லாமல் பரிசுப் பொருளை கொடைப்பொருளை தேடி நான் இறந்து போகா வண்ணம் கண் பார்த்தருளுக. இலகு வேலை நீள் வாடை எரிகொள் வேலை மா சூரில் எரியும் வேலை மாறாத திரள் வீரா. விளங்குகின்ற வேலாயுதத்தை பெரிய வடவாமுகாகினியைக் கொண்ட கடல் மீதும் மாமரமாய் நின்ற சூரன் மீதும் செலுத்திய தொழிலை கைவிடாத திறமை வாய்ந்த வீரனே, அல்லது விளங்கும் வேலை அலை நீண்டுள்ளதும் வடவாமுகாகினி கொண்டதுமான கடல் மீதும் மாமரமாய் நின்ற சூரன் மீதும் செலுத்தின வேலாயுதத்தை கையினின்றும் விடாத திரள் வீரனே. இமயமாது பாகீரதி நதி பாலகா சாரல் இறைவி காண மால் வேடர் சுதை பாகா. இமயமலை மாது கங்கை நதி இவர் இருவருக்கும் பாலகனே குழந்தையே, சாரல் இறைவி வள்ளிமலைச் சாரலில் பக்கலில் இருந்த தலைவியும் காட்டிலிருந்த வேடன் புதல்வியுமான வள்ளியை பக்கலில் கொண்டவனே.
கலகவாரி போல் மோதி வடவை ஆறு சூழ் சீத கதிரகாம மூதூரில் இளையோனே. கலகம் பேர் ஒலி கொண்ட கடல் போல அலைமோதி வரும் வடவையாறு, வட ஐ ஆறு வலது பக்கத்தினின்று வரும் மாணிக்க கங்கை என்னும் அழகிய ஆறு சூழ்ந்து குளிர்ச்சி தரும் கதிர்காமம் என்னும் பழைய ஊரிலே வீற்றிருக்கும் இளையவனே. கனக நாடு வீடாய கடவுள் யானை வாழ்வான கருணைமேருவே தேவர் பெருமாளே. பொன்னுலகு இருப்பிடமான தேவயானைக்கு வாழ்வான கருணைமேருவே தேவர் பெருமாளே. அன்பு கொள்ளாத மகா பாதகர்களின் பெருமைகளை புகழ்ந்து பாடி ஓய்வே இல்லாமல் பரிசுப் பொருளை தேடி நான் இறந்து போகா வண்ணம் கண் பார்த்தருளுக.
Alaginmaaru மாறாத கலதி பூதி வேதாளி அடைவில் ஞாளி கோமாளி அறமீயம் அழிவு கோழி நாணாது புழுகு பூசி வாழ்மாதர் அருளிலாத தோடோய மருளாகி பலகலாகரா மேரு மலைகராசலா வீசு பருவமேகமேதாறு வனயாதும் பரிவுராத மாபாதர் வரிசை பாடியோயாதம் பரிசில் தேடி மாயாத படிபாராய். இலகு வேலை நீழ்வாடை எரிகொள் வேலை மாசூரில் எரியும் வேலை மாறாத திரள் வீராம் இமயமாது பாகீர தினதி பாலகாச்சாரம் லிறைவிகானமால் வேட சுதை பாகாம் கலகவாரி போல் மோதி வடவையாறு சூழ் சீதம் கதிர காம மூதூரில் இளையோனே. கனக நாடு வீடாய கடவுள் யானை வாழ்வானம் கருணை மேருவே தேவர் பெருமாளே. கருணை மேருவே தேவர் பெருமாளே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, காமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன். ஓ நம் செய்ய. வணக்கம்.